அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குமாறு டிஜி ரவிக்குமார் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் கலைமாமணி ஐயா மற்றும் வேலூரின் பசுமை நாயகர் அண்ணன் ஜி.வி. செல்வம் அவர்கள் மற்றும் அண்ணன் பி. கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்கள், மண்ணின் மைந்தர் அவர்கள் மற்றும் நகரின் முதல் பெண்மணி மேயர் சுவேதா ஆனந்தகுமார் மற்றும் வந்திருக்கும் சிஓஜி மெம்பர்ஸ் மற்றும் கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் மற்றும் சீனியர் ரொட்டேரியன்ஸ் அண்ட் சானட்ஸ் மற்றும் அண்ணன் சிவகுமார் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். அண்ணன் சிவகுமார் ஆளுநராக தேர்ந்தெடுப்பட்டது வேலூருக்கு எப்படி வேலூர் மக்களுக்கு சந்தோஷமோ, ரோட்டரி மக்கள் சந்தோஷமோ, அதே மாதிரி எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் நிறைய சந்தோஷம். ஏனென்றால் எங்களுக்கும் அவருக்கும் ரோட்டரிக்கு அப்பாற்பட்ட ஒரு 40 ஆண்டு கால குடும்ப நட்பு உள்ளது. அவர் தந்தையார் என் தந்தையாரெல்லாம் 40 ஆண்டு கால நண்பர்கள். ஆகையால் எங்கள் குடும்பத்தாருக்கு வந்து மிகவும் சந்தோஷம். அது மட்டும் அதை விட சந்தோஷம் என்னென்னா, நம்ம கலைமாமணி ஐயா அவருடைய முதல் அவர் ஆளுநராக இருக்கும்போது இப்போ பிரசிடண்டாக இருந்த தலைவரில் முதல் தலைவராக கவர்னராக இருக்கார். அதுவும் நம்ம 3231 மாவட்டத்தில் ஆகியுள்ளார். அதெல்லாம் நம் மாவட்டத்துக்கு பெருமை. அது ஐயாவுடைய தலைவர் வந்து ஒரு கவர்னராக இருக்கார். அவருடைய சேவை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நிறைய இப்போ ஒரு கவர்னராக இருக்கும்போது நிறைய சேவை திட்டங்கள் செய்கிறார். கண்டிப்பாக ஆளுநரானால் அவர் ஆண்டு வந்து மிகவும் திரும்பி பார்க்க வைக்கும் ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து டிஜி சுரேஷ் அவர் வெற்றி பெற்றார் ஆளுநராக. அப்போ வந்து வேலூர்ல எல்லாம் சொன்னாங்க, சுரேஷ் பீரியட் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அடுத்து நான் வெற்றி பெற்றேன், நான் வெற்றி பெறுவோம் சொன்னாங்க. ரவிக்குமார் பீரியட் நல்லா இருக்கும்னாங்க. இப்போ சிவகுமார் பீரியட்லேயும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எங்களுக்குள்ளே எந்த போட்டியும் கிடையாது. நாங்கள் என்ன 3 பேரும் இணைந்த கைகள். எங்கள் போட்டி வந்து எதுலையுமே போட்டி கிடையாது. நாங்கள் வந்திருப்பது சேவை செய்வதற்கு தான். சுரேஷ் அவர்களுடைய பீரியடில் ஆரம்பிக்கும் ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பாக என் பீரியட்லேயும் தொடரும், அண்ணன் சிவகுமார் பீரியட்லையும் தொடரும். அது மட்டும் இல்லாமல் திரு சுரேஷ் அவர்களுக்கும் திரு சிவகுமார் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய ஆண்டில் என்னுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி என்னுடைய ஆண்டில் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கும். ஆகையால் ரோட்டரி என்பது ஒரு சேவை இயக்கம். ஏனென்றால் நாங்கள்லாம் கலைமாமணி அபிராமி ஐயாவை அவர்களை பின்பற்றுபவர்கள். கண்டிப்பாக ரோட்டரியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வோம். நானும் சுரேஷ் அவர்களும் அண்ணன் சிவகுமார் அவர்களும் எடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டிஜி ரவிக்குமார் சார். அடுத்ததாக பிடிஜி பரணிதரன் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியை தலைமை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தின் தலைவர் வாசுதேவன் அவர்களே, ஈவென்ட் சேர்மன் நோட்டன் பெப்சிஎம் சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம்.
உண்மையிலே எங்களுக்கெல்லாம் பேச வேணாம்னு சொன்னோம். இருந்தாலும் நம்ம கலைமாமணி ஐயா வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் கவர்னர்லாம் பேசணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சதுனால நாங்களும் ஒரு 2 மினிட்ஸ் எடுத்துக்கிறோம். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு அரிய மனிதர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் காத்திருந்து இந்த மாவட்டத்திற்கு ஆளுநராக வந்திருக்காரு. உண்மையிலே அவர் எதையுமே எதிர்பார்க்கல, ஒரு வாய்ப்பை வந்து எதிர்பார்த்து வந்தார். அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் கோவப்படலை, எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜன் பாபு அவர்கள் கவர்னராக வரும்போது அவருக்காகவும் விட்டு கொடுத்து இன்றைக்கி இந்த மாவட்டமே பெருமை கொள்ளக்கூடிய அளவில் யுனானிமஸாக ஒரு கவர்னர் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருடைய அந்த கேரக்டர் தான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான மனிதர் நம்ம மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. நான் போன மாதம் எங்கள் ஊரில் காஞ்சிபுரத்தில் நம்முடைய முரளிகிருஷ்ணன் பர்த்டேல பேசும்போது சொன்னேன், கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் வந்து என்ன நாங்கள் முடிவு பண்ணுறோம் எங்கள் மாவட்டத்தில் அப்படின்னு சொன்னால், இந்த மாவட்டம் யார் கையில் போகணும், யார்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும், யார்கிட்ட போகக்கூடாது என்பதை வந்து கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதனால் வந்து இப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுப்பது மட்டும்தான் எங்கள் வேலை. அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு கவர்னராக வந்திருக்காரு. மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you PDG. அடுத்ததாக பிடிஜி ரொட்டேரியன் பாண்டியன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. அந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டு யார் என்றால் நான் சிவகுமார் அவர்களை தான் சொல்வேன். கண்டிப்பாக நண்பர்களே, தான் என்ன செய்தோம் என்று நினைப்பதை பற்றாமல் எல்லோருக்கும் என்ன பயன்படும் என்பதை கருத்தில் கொண்டு மிக சிறப்பாக பணியாற்றுபவர் சிவகுமார் அவர்கள். குறிப்பாக 2 கான்ஃபரன்ஸ் நடத்திய ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர், ஒரு பெட்ஸ் ரோட்டரி மாவட்டம் 32 31 இயக்கம் நடத்தியவர். கண்டிப்பாக இவ்வளவு அனுபவம் இருப்பவர் அவர் ஆண்டு மிக அருமையான ஆண்டாக இருப்பது என்பது ஐயமில்லை. ஆகவே அவர் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் வீட்டிற்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமான நாள். நம்ம சிவகுமார் என்னுடைய நீண்ட நாள் குடும்ப நண்பர். அவருடைய சகோதரிகளும் என்னுடைய சிஸ்டர்ஸும் வந்து school mates and we are long time family friends. ரொம்ப நாளாக சிவகுமார் வந்து கவர்னர் ஆகணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அது இன்றைக்கி அருமையாக முடிந்தது. அதுக்கு முழு முழு காரணம் இங்கே 2 பேர் இருக்கிறாங்க, அவங்கள யாருமே சொல்ல. முதல் முதல்ல நம்மளுடைய கலைமாமணி அபிராமி ராமநாதன் ஐயா தான் நம்ம வந்து 32 31 வந்து எலெக்ஷன் இல்லாமல் வரணும். அதுக்கு அடுத்தது யாருன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், அதாவது அவரை பற்றி அமைதியாக உட்காந்துருக்காரு, நம்மளுடைய பாஸ்ட் ஆர்ஐ டைரக்டர். அதாவது the whole இந்தியாவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பொறுப்பு அவரிடம் இருந்தது. அவர் தான் வந்து கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ்லாம் ஒரு மீட்டிங் போட்டு நம்மளுடைய உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து எலெக்ஷனால் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, அது கண்டிப்பாக மாற்றம் வரணும், அப்போ தான் அது க்ரோத் இருக்கும்னு சொன்னது. ஸோ அவங்க 2 பேருக்கு இந்த நேரத்தில் உண்மையிலேயே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க 2 பேர் இல்லைன்னா நானும் நிர்மலா இப்போ தான் கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வந்தோம். இல்லைன்னா அவன் லெஃப்ட்டு போவான், நான் ரைட்டு போவேன். அந்த மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்டை இன்றைக்கி நாங்கள் 2 பேரும் ஒன்றா வெளியே போயிட்டு வரோம். Thanks to all. இந்த அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த வேலூர் ரெக்கார்டு அவர்களுக்கு நன்றி.
அடுத்ததாக ரொட்டேரியன் CR Chandrababu அவர்கள் பிடிஜி.
இன்று ஒரு சந்தோஷமான நாள். நண்பர் சிவகுமார் அவர்களை பாராட்டுவதற்காக நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம். 22 வருடங்களாக ரோட்டரியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சங்க அளவிலும் சரி மாவட்ட அளவிலும் சரி மிக சீரிய முறையில் கொடுத்த பொறுப்பை செம்மையை செய்த ஒரு நல்ல ரொட்டேரியன் நமது சிவகுமார். 2 முறை அவர் சங்க தலைவராக இருந்திருக்கிறார். வேலூர் பிரசிடென்சியில் ஒரு முறை, வேலூர் அக்கார்டஸ் சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக 2 முறை அசிஸ்டன்ட் கவர்னராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் அனைத்து பெரிய பொறுப்புகளை எடுத்து கான்ஃபரன்ஸ் சேர்மன், பொங்கல் விழா சேர்மன், டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஷிப் சேர்மன், இதுபோல சிறப்புமிக்க பதவிகளை வகித்து அந்த பதவிக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் 2027-28ஆம் ஆண்டு நமது மாவட்டம் 32-31 சீரிய முறையில் எடுத்து செல்வார். அவருடன் பயணிக்க அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்ற தருணத்தில் கூறிக்கொண்டு வேலூர் அக்கார்ட் சங்கத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மற்றவர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மிக சிறந்த முறையில் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நண்பர் சிவகுமார் அவர்களே, உங்களுக்கு அனைவரும் உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் செய்ய வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வாக நம் அழைப்பை ஏற்று இங்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கும் சிஓஜிஸ் அவர் அனைவருக்கும் மரியாதை செய்யும் நிகழ்வு. ரொட்டேரியன் டி சிவகுமார் அவர்களின் புதல்வர்கள் அனீஷ் மற்றும் மோனிஷ் அவர்கள் இருவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வருகை புரிந்திருக்கும் பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்ஸ் அவர்கள் இங்கே அமர்ந்துள்ளனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யுமாறு அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு நாள் பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள், முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த செவ்வாய்க்கிழமையில் ரொம்ப விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி வந்து அது ரொம்ப சிறப்பான நாள். ஸோ அப்போ முருகருக்கும் விநாயகருக்கும் ரொம்ப உகந்த ஒரு நாள், ஒரு சிறந்த நாள் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி விழா நடக்குது. இந்த விநாயகர் முருகர் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஒரு பழத்துக்காக வந்து ஒரு போட்டி வந்துச்சு. அந்த ஈஸ்வரன் யார் உலகத்தை முதல்ல சுற்றிட்டு வரீங்களோ அவங்களுக்கு பழம் கொடுப்பேன் அப்படின்ன உடனே முருகர் போய் உலகத்தை சுற்றி வந்துட்டு வந்ததா வரலாறு. விநாயகர் அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்து பழத்தை வாங்கிட்டாரு. இந்த சிவகுமரன், இந்த ஈசனுடைய சிவகுமரன் சிவகுமார் அவர்கள் ரோட்டரியில் இந்த ஆளுநர் பதவி வாங்கிறதுக்காக, பெறுவதற்காக ரோட்டரி உலகத்தையே சுத்திட்டு இன்னைக்கு அந்த பதவியை பெற்றிருக்கிறார், அந்த பழத்தை பெற்றிருக்கிறாரு. ரோட்டரி உலகத்தை மட்டும் சுத்தல, கடைசியா அந்த ஈஸ்வரனையும் அம்மையப்பரே உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வரனையும் சுத்தி உலகத்தையும் சுத்திட்டார், ரோட்டரி உலகத்தையும் சுத்திட்டார், அந்த ஈஸ்வரர் அம்மையப்பனையும் சுத்தி இன்னைக்கு இந்த பழத்தை வாங்கியிருக்கிறார், இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார். அதுதான் இவருடைய சிறப்பு. அதாவது ஒரு வாலிபர், வேலை இல்லாத ஒரு வாலிபர் வேலை தேடி பட்டணத்துக்கு போனார். பட்டணம் முழுவதும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் வேலை தேடினாரு. பல கம்பெனிகள், பல நிறுவனங்களில் போயிட்டு வேலை கேட்டார். யாருமே வேலை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப துயரமாக, ரொம்ப வருத்தமாக அந்த ஊரில் வந்து பார்க்கில் வந்து ஒரு பெரிய பார்க் மைதானம், அங்கே வந்து ஒரு இசை கச்சேரி நடந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப சோகமாக வந்து அந்த பார்க்கில் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த மேடைக்கு போயிட்டு அந்த இசை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கிடையாது, நீங்கள் வேலை கொடுங்கன்னு அவர் கேட்டார். உனக்கு என்னப்பா தெரியும், பாட தெரியுமான்னு கேட்டார். இல்லை தெரியாதுங்கன்னாரு. கீபோர்ட் ப்ளே பண்ணுவியான்னு கேட்டார். தெரியாதுங்க அப்படின்னாரு. வயலின் வாசிப்பியா? தெரியாது. கிட்டார் ப்ளே பண்ணுவியா? தெரியாது. ட்ரம்ஸ் வாசிப்பியா? தெரியாது. வேற என்னதான்பா எதுவுமே தெரியாதுங்கிற இசை நிகழ்ச்சியில் வந்து நீ பண்ணக்கூடிய வேலை எதுவுமே தெரியாதுன்ற உனக்கு எப்படிப்பா நான் வேலை கொடுக்குறதுன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், சார் இது எதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் வந்து அந்த இசை நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த கையை இப்படி இப்படி பண்ணீங்க இல்லைங்களா, அந்த இசையை கண்டக்ட் பண்ணீங்க இல்லைங்களா, அதை உங்களை விட நான் ரொம்ப நல்லா பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு அந்த மாதிரி தாங்க நிறைய பேர் தலைமைத்துவம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த தலைமைத்துவத்துக்கு வரணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறோம். ஆனால் இங்கே வந்திருக்கிற தலைவர் ஒரு ஆளுநருக்கு உண்டான 13 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ரோட்டரியில் இருந்து பல அனுபவங்களை பெற்று ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், ஒரு ஆளுநர் எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும் அப்படின்று பக்குவப்பட்டு இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆளுநராக வந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய எக்ஸல் குழுவின் சார்பாக பெருமையோடு நெஞ்சை நிமிர்த்தி சந்தோஷமாக அவருக்கு இந்த எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சார், இது உங்களுடைய வெற்றி இருந்தாலும் இது எங்கள் அணியினுடைய வெற்றி sir. Entire Excel team, you can proudly say that it is our victory.
நம்முடைய ஆளுநர் DGND Sivakumar, incoming first lady Sangeetha அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இது இன்னைக்கு வந்து அவருடைய ஒரு டிஜிஎன்டி அவர்களினுடைய நன்றி அறிவிப்பு கூட்டம், அவருக்கான பாராட்டு விழா கூட்டம், வெற்றி விழா கூட்டம். ஆனால் இந்த வெற்றி நம்முடைய வெற்றின்னு சொன்னேன். நம்முடைய வெற்றி விழா எங்க நடக்கிறது தெரியுங்களா? வருகிற 24ஆம் தேதி அன்னை மீரா காலேஜில் யூனிட்டி ஃபெஸ்ட் நடக்குது. அங்க நம்முடைய வெற்றியை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுவோம். வாருங்கள், வெல்வோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து நல்கிய மாவட்ட ஆளுநர்களுக்கு நன்றிகள் பல. வாழ்த்து வழங்கி அமர்ந்திருக்கும் மாவட்ட ஆளுநர் மற்றும் மாவட்டத்தின் முதல் பெண்மணி அண்ட் ராஜன் சாந்தி ராஜன் பாபு அவர்கள் இருவருக்கும் மரியாதை செய்யும் நிகழ்வு. அவர்கள் இருவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யுமாறு DGND Rotarian doctor T Sivakumar மற்றும் சங்கீதா சிவகுமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு மேயர் திருமதி சுஜாதா அனந்தகுமார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யுமாறு விழா நாயகன் ரொட்டேரியன் டாக்டர் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் வாசுதேவன் அவர்கள்.